அலைக்கும் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னா சக்கரைவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் இவ்வளவு கிறிஸ்பியாக சாஃப்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் அதுக்காக நம்ம சர்க்கரை கிழங்கு வாங்கிக்கிடுவோம் இதில் மண்ணாக இருக்கும் களிமண் மாதிரி நம்ம கழுவாமல் தோலை செய்வோணா அந்த களிமண் கிழங்குல பட்டு அந்த இடம்லாம் கருப்பாக இருக்கும் அதுக்காக நம்ம கழுவிட்டு தோல் சீவுனா நல்லா க்ளீனாக இருக்கும் இந்த ஸ்க்ரப் இருக்குல்ல இதை வச்சு கழுவுனா சுத்தமாக அந்த களிமண் எல்லாம் போயிட்டு கிழங்கு நல்லா நம்மளுக்கு தனியாக வந்துடும் இந்த மாதிரி பீலர் வச்சு தோலைசீனாலும் சரி நம்ம கத்தி வச்சு தோல் செய்யுனாலும் சரி அந்த ஃபுல்லாக நம்ம முதல்ல ரிமூவ் பண்ணிக்கிறணும் தோலை நீக்கிட்டு சர்க்கரை கிழங்கு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவோம் இல்லாட்டா கருத்து போயிடும் இப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்லைசர் எடுத்து ஸ்லைஸ் பண்ணுவோம் அதாவது பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும் ஏன்னா கையில் வெட்டிடும் கொஞ்சம் கவனமாக பண்ணி எடுத்துக்கிருவோம் எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம் இப்போ ஒரு சில்வர் பிளேட்டில் ரெண்டு டிஷ்வை வச்சுக்கிடுவோம் ஏன்னா அதில் தான் நம்ம பொறிச்சு வைக்க போகிறோம் பொறிச்சு வச்சால் அந்த டிஷ்ஷு வந்து எல்லா எண்ணெயுமே உறிஞ்சிரும் இப்போ பொறிக்கிற கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இப்போ நம்ம வெட்டி வச்சால் அந்த சக்கரை கிழங்க அது கூட சேர்த்துக்கிறோம் அது வந்து லோ எல்லாம் போட்டு பொறிக்கணும்னு அவசியம் இல்லை ஹை ஹைஃப்ளேமாக இருந்தாலும் போதும் நம்ம பொறிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கெண்டுனா மட்டும்தான் இல்லாட்ட ஒரே இடத்துல போட்டரக்கூடாது போட்டால் கருவ ஆரம்பிச்சிரும் இந்த கிழங்கில் உள்ள பபிள்ஸ் நீங்கி கலர் மாறினதாலேயே பொறிஞ்சிருச்சு இதோட நம்ம எடுத்துட வேண்டியது தான் இப்படியே நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா சக்கரை கிழங்கையும் பொறிச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம் சர்க்கரை கிழங்கு பொரிச்சதுக்கப்புறம் அவ்வளோ மொறுமொருன்னு இருந்துச்சு இப்போ பொறிச்சி எடுத்த எல்லா சர்க்கரை கிழங்கையும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கிடுவோம் இப்போது அந்த சிப்ஸ் மேலே கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் அதை போட்டு நல்லா குலுக்கி அது கூட சேர்த்துக்குருவோம் கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சீசன் டைமில் தான் செய்ய முடியும் இப்போது சக்கரவடி கிழங்கு சீசன் தான் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்